Hi friends, welcome to Cinema ரசிகன். நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூல பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக தேட்டர்ஸ் ரிலீஸ் ஆகி இப்போ அமேசான் பிரைமில் இருக்க மலையாள படம். படத்தோட நேம் anchakkallakokkan. இது ஒரு Western Crime drama. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி Cinema ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். ஒரு பார்வை, suggested movies, old is gold, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்ல வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேன். இதெல்லாம் என்னோட பிளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். அந்த வீடியோஸ்லாம் பாருங்க. பிடிச்சிருந்தா Like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே Cinema ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களோட சின்ன ஷேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி எண்பதுகளில் கேரளா கர்நாடகா பார்டரில் இருக்க ஒரு மலைவாழ் கிராமம் மாதிரி இருக்க காளஹஸ்திங்கிற இடத்துல நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்க இருக்க பண்ணையார் ஒருத்தர் யாரோ ஒருத்தங்களால கொல்லப்படுறாரு. இந்த கேஸை போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஸ்டார்ட் பண்ற டைம்ல ஹீரோ அந்த ஊருக்கு வராரு. ஹீரோ அந்த ஊருக்கு போலீஸ் கான்ஸ்டபிளா ஜாயின் ஆகிறதுக்காக வராரு. ஹீரோ ரொம்ப இன்னசென்ட், ரொம்ப அப்பாவி. அவரு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு கான்ஸ்டபிளா ஜாயின் பண்றாரு. அந்த டைம்ல இந்த மர்டர் கேஸை அங்க போலீஸ் ஸ்டேஷன்ல இன்வெஸ்டிகேஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. செம்பன் வினோத் தான் அந்த கேஸை இன்வெஸ்டிகேஷன் பண்றதுல மெயினா இருக்காரு. அந்த கேஸை போலீஸ் ஸ்டேஷன்ல இன்வெஸ்டிகேஷன் பண்றதை பார்த்து ஹீரோ ரொம்பவே ஒரு மாதிரி ஆயிடுறாரு. காரணம், அந்த கேஸ்ல சந்தேகப்படுற எல்லாத்தையும் ஆம்பளை பொம்பளைன்னு பார்க்காம போட்டு அடிச்சு நகர்த்தி இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. இன்னொரு பக்கம் பண்ணையாருக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. அந்த ரெண்டு பசங்களும் ரொம்ப வயலண்டான மோசமானவங்க. அவங்க தங்களை வந்து கில்லா பீஸ்னு சொல்லிக்கிறாங்க. அந்த ரெண்டு பேரும் த அப்பாவோட சாவுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவங்கள கொன்னே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஊருக்குள்ள வராங்க. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, அந்த பண்ணையாரோட சாவுக்கு யார் காரணம், அவரை சாகடிக்க என்ன காரணம், ச கொலை பண்ண கொலையாளிய போலீஸ்காரங்க கண்டுபிடிச்சாங்களா இல்லையா, இந்த கேள்விக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் anchakkallakokkan. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் பத்தி பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனப்பட்டது படத்தோட ஒளிப்பதிவு. அர்மோங்கிறவர் தான் இந்த படத்துக்கு ஒளிப்பதிவு பண்ணியிருக்காரு. சூப்பரா பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். படத்தோட ஸ்டார்டிங்ல ஹீரோ அந்த ஊருக்குள்ள வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஜீப்ல டிராவல் பண்ணி போற மாதிரி ஒரு சீன் காட்டுவாங்க. அந்த சீன்ல ட்ரோன் ஷாட்ல சூப்பராக எடுத்திருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அதுக்கு முன்னாடியே அந்த பண்ணையார் கொல்றதுக்கு முன்னாடி அவரோட தோட்டத்துல அந்த தீப்பண்டத்தை வச்சுக்கிட்டு ப பன்னியை தேடி போகிற மாதிரி அப்படியே ஒரு சீன் வரும். அந்த சீன்லையும் அவங்க ஒளிப்பதிவு சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் ட்ரோன் ஷாட்டில் அந்த ஏரியாவை பக்காவாக காட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் படத்தோட இன்பிட்வீனில் ஒரு இல்லீகலாக சாராயம் காய்ச்சற ஒரு கேங்கை பிடிக்கிறதுக்காக போலீஸ் டீம் போவாங்க. அந்த இடத்துல வர ஒரு சேஸ் சீனில் ஒளிப்பதிவுங்கிற வகையில் கேமராவை உள்ளார விட்டு அப்படியே எடுத்திருப்பாரு, சரட்டு சரட்டுங்கிற மாதிரி. அந்த சீன்லாம் சான்ஸே கிடையாது, சூப்பராகவே இருக்கும். நான் இது சொல்கிறதெல்லாம் ஒரு சாம்பிள் தான். படம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒளிப்பதிவு பெஸ்ட்டாகவே இருக்கும். நெக்ஸ்ட் இந்த படத்தோட பாசிட்டிவ் பேக்ரவுண்ட் மியூசிக்கை சொல்லுவேன். பேக்ரவுண்ட் மியூசிக்கும் தெறிக்க விட்டுருந்தாங்கன்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வெஸ்டர்ன் ட்ராமாங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பிஜிஎம்லாம் போட்டு மிரட்டி தள்ளியிருந்தாங்க. நிறைய இடங்கள்ல பேக்ரவுண்ட் மியூசிக் தனித்துவமாக தெரிஞ்சிச்சு. அந்த கில்லா பீஸ் அப்படிங்கிற மாதிரி அந்த வில்லன்கள் வருவாங்கல்ல, அவங்க ரெண்டு பேரும் என்ட்ரி ஆகிறப்ப ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவாங்க. செமையாகவே இருக்கும் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கு. இந்த படத்தோட ஒளிப்பதிவு அண்ட் பேக்ரவுண்ட் மியூசிக் பார்க்குறப்ப இதுக்கு முன்னாடி தெலுங்குல மங்கள்வாரம், தமிழ் அப்படிங்கிற செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆனிச்சு. அந்த படத்துலையும் ஒளிப்பதிவும் பேக்ரவுண்ட் மியூசிக்கும் வேற லெவலில் இருக்கும், ரொம்ப டிஃப்ரெண்டாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த படத்தோட பேக்ரவுண்ட் மியூசிக்கும் ஒளிப்பதிவும் பார்க்குறப்ப அந்த படம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். யூஸ்வலாக மலையாள படங்களில் பர்ஃபார்மன்ஸுங்கிறதுக்கு எப்போதுமே குறை இருக்காது. அந்த மாதிரி தான் இந்த படத்துலையும் எல்லாரும் சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஏன் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கிறத விட அந்த அந்த கேரக்டராகவே வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லலாம். அந்த அளவு பர்ஃபார்மன்ஸுங்கிற வகையிலையும் இந்த படத்தில் தெரிக்க விட்டுருக்காங்கன்னே சொல்லலாம். அடுத்த பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட எடிட்டிங். படத்தோட எடிட்டிங் படத்தோட ஃப்ளோவுக்கு ரொம்ப சப்போர்ட்டாகவே இருந்துச்சு. அடுத்த பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தில் வர ஃபைட் சீக்வன்ஸை சொல்லுவேன். இந்த படத்தில் வர ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் நல்லா இருந்துச்சு. குறிப்பிட்டு ரெண்டு ஃபைட் சீக்வன்ஸ் சொல்லுவேன். அந்த ரெண்டு ஃபைட் சீக்வன்ஸ்லையும் ஒளிப்பதிவு, எடிட்டிங், பேக்ரவுண்ட் மியூசிக் மூணுமே தரமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா அந்த பார் பேஸ் பண்ண ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். அதாவது சாராய கடையில் ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வரும். நெக்ஸ்ட் கிளைமேக்ஸில் வர ஃபைட் சீக்வன்ஸ். இந்த ரெண்டு சை ஃபைட் சீக்வன்ஸ்லையும் டெக்னிக்கல் விஷயங்கள் ரொம்ப பக்காவாக இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இந்த படத்தில் இவங்க எல்லா கேரக்டர்ஸையும் ஓரளவு ஸ்ட்ராங்காகவே டிசைன் பண்ணியிருந்தாங்க. சின்ன சின்ன கேரக்டர் கூட நம்ம மைண்டில் ரிஜிஸ்டர் ஆகிற மாதிரி தான் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக வில்லன்ஸோட கேரக்டரை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிரியேட் பண்ணியிருந்தாங்க. அவங்கள பார்க்குறப்ப நமக்கு லைட்டாக பயம் வர மாதிரியே இருந்துச்சு. நெக்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கேட்டகரியிலுமே சொல்லுவேன். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் கிட்டத்தட்ட லைட்டாக நெகட்டிவ் மாதிரி எனக்கு பட்டுச்சு. ரொம்ப நெகட்டிவ்லாம் சொல்ல முடியாது, ரொம்ப ஸ்லோவாகவும் போகல, லைட்டாக ட்ராமா மோடில் போகிற மாதிரி ஃபீல் ஆனிச்சு. ஆனால் படத்தோட செகண்ட் ஹாஃப் அடுத்து என்ன அடுத்து என்ன அப்படிங்கிற மாரி ஓரளவு பரபரப்பாகவே போணுச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்க ஹைட் பண்ணி வச்சிருந்த விஷயங்கள் எல்லாத்தையும் செகண்ட் ஹாஃப்ல அடுத்தடுத்து ரிவீல் பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த ரிவீல் பண்ண ஆரம்பிச்சதும் சரி, செகண்ட் ஹாஃப்ல வர ஃபைட் சீக்வன்ஸ், கிளைமேக்ஸில் வர ஃபைட் சீக்வன்ஸ்னு சொல்லிட்டு செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக இந்த படத்தோட பாசிட்டிவ் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃபில் லைட்டாக ட்ராமா மோட்டில் படம் போகும். ஸோ செகண்ட் ஹாஃபோட கம்பேர் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. அதனால இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எனக்கு லைட்டாக நெகட்டிவ் மாதிரி பட்டுச்சு. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எல்லாருக்குமான படம் கிடையாது. உங்களுக்கு மலையாள படங்கள் ரொம்ப பிடிக்கும், உலக சினிமாக்களில் ரிலீஸ் ஆகிற க்ரைம் ட்ராமாஸ்லாம் நீங்கள் விரும்பி பார்ப்பீங்கன்னா இந்த படத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். இந்த படம் உங்களுக்கான படம் தான். இந்த படத்தில் செக்ஷுவல் கண்டென்ட்டும் இருக்குது, வயலன்ஸும் இருக்குது. ஸோ இந்த படம் எயிட்டீன் ப்ளஸ் ஒன்லி. ஸோ இதை மனசில் வச்சுக்கிட்டு பார்க்கணுன்னு ஆசைப்படுறவங்க அமேசான் ப்ரைமில் இங்கிலீஷ் சப்டைட்டிலோட இந்த படம் இருக்குது, போய் பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.